வணக்கம் மக்களே, தமிழ்நாடு அரசு மாவட்ட சமூக நலத்துறையில் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. கல்வி வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிகிரி, பணி பார்த்தீங்கன்னா Case Worker. கடைசி நாள் பார்த்தீங்கன்னா வந்து 23/7/2024க்குள்ள நீங்கள் விண்ணப்பிக்கணும். அனைத்து மாவட்டத்திலும் இதை நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இது எப்படி நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அப்படி கொடுத்துற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்காங்க. வாங்க இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஜாப் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு நம்ம வீடியோக்கில் ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக இந்த இடத்துக்கு வந்துருவீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த ஜாப் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, அதுக்கப்புறம் எப்போ என்ன எஜுகேஷன் இதுக்கு தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்படி நீங்கள் கீழே ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா இன்னும் இந்த ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஏஜ் லிமிட் என்ன அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. சேலரி எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்படி நீங்கள் கொஞ்சம் கீழே ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா இந்த இடத்துல நம்ம அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணிக்கிற லிங்க் கொடுத்துருப்போம். இதை நீங்கள் ஃபார்மாகவும் டவுன்லோட் பண்ணிக்கலாம், பிடிஎஃப் வேணா பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் அது மேலே ஒரு கிளிக் பண்ணாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இது ஒரு பிடிஎஃப் கொடுத்துருக்காங்க. அந்த பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணிச்சா இப்படி தான் இருக்கும். உங்கள் தமிழ்லேயே உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. இந்த ஜாபுக்கு உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லி இது ஒரு பத்திரிகை செய்தியிலிருந்து எடுத்தது தான். ஸோ இவங்க கேட்கக்கூடிய டாக்குமெண்ட்லாம் உங்கள்கிட்ட இருக்கா, இந்த ஜாபுக்கு நீங்கள் எலிஜிபிளா அப்படிங்கிறத நீங்கள் வந்து நீங்களே வந்து பார்த்துக்காங்க. பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஓகே அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க கேட்கக்கூடிய டாக்குமெண்ட்லாம் அந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒருவேளை இதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். இல்லை நம்ம டெலிகிராம் மெசேஜ் பண்ணால் நமக்கு அங்கே உங்களுக்கு ரீப்ளை பண்ணுறதுக்கு ஆள் இருப்பாங்க. ஓகே, நம்ம அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்காங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலே ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.